கிட்டத்தட்ட முன்னூற்றி முப்பது மெடிசின்ஸ்க்கு உங்களுக்கு ஜீரோ பர்சன்ட் ஜிஎஸ்டி இருக்கு ஸோ நம்மளுடைய சமய மக்கள் வந்து எப்படி வந்து ஒரு இன்னும் கம்ஃபர்டபிளாக வாழணும் அவங்க எப்படி சேமித்து வைக்க முடியும் அதுக்காக ஜிஎஸ்டி கம்மி பண்ணிட்டு அவங்க இதெல்லாம் பிளான் பண்ணியிருக்காங்க ஸோ ஐ திங்க் எல்லோரும் சேர்ந்து பிரதமர் மோடி அவர்களுக்கும் நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கும் அண்ட் மத்திய அரசுக்கு நன்றி தான் சொல்லணும் மத்திய அரசு மீனவர்கள் இரட்டை நிலப்பாடு இருக்கு அதாவது தமிழகத்தில் மீனவர்கள் தமிழக மீன்வர்களும் மற்ற மாநிலத்தின் இப்படிப்பட்ட இந்திய மீன்வர்களும் தம்பி வந்து புதுசா வந்திருக்கிறாரு மீனவர்களுக்கும் பாலிசி வேற வேற கிடையாது இந்தியா முழுவதும் ஒரே சிங்கிள் பாலிசி தான் இருக்கு அது எந்த பாலிசி இருந்தாலும் மத்திய அரசு ஒரு பாலிசி கொண்டு வந்த அந்த ஸ்டேட் வைஸ் பாலிசி இல்லை இப்போ தமிழக மீனவர்களுக்கு பாலிசி வேற இருந்தா விஜய் அவர்கள் பேசுறது குற்றம் சொல்றது நியாயமா இருக்கலாம் ஆனா அவர் வந்து கொஞ்சம் தெரிஞ்சுட்டு பேசினா நல்லா இருக்கும்